அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்கத்துஹு. நமதூர் ரேஷன் கடையில் இன்று பொங்கல் தொகுப்பு பரிசினை மனிதநேய மக்கள் கட்சியின் நான்காவது வார்டு மற்றும் ஐந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கு விநியோகம் செய்து இந்நிகழ்வினை துவங்கி வைத்தனர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கொடிநகர் தகவல் குழுமத்தின் மூலியமாக தாங்கள் அனைவரும் நேரலையை கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நமதூர் கொடிநகர் பள்ளிவாசல் தெருவில் அமைந்திருக்கும் ரேஷன் கடையில் பொங்கல் தொகுப்பு பரிசு இரண்டு வார்டு கவுன்சிலர்கள் முன்னிலையிலும் ஐந்தாவது மற்றும் நான்காவது வார்டு கவுன்சிலர்கள் இருவர்கள் முன்னிலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்சமயம் தாங்கள் கண்டு கொண்டிருப்பது கொடிநகர் ரேஷன் கடையில் தற்பொழுது பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அதனை நேரலையில் அனைவரும் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். பத்தாம் தேதி டோக்கன் வாங்கியவர்கள் அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இதனை நான்காவது மற்றும் ஐந்தாவது வார்டு கவுன்சிலர்கள் முன்னிலையில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தாங்கள் அனைவரும் கொடிநகர் தகவல் குழுமத்தில் நேரலையில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். பொங்கல் தொகுப்பு பரிசாக ஒவ்வொரு ஒருவருக்கும் பச்சை அரிசி ஒரு கிலோ, சீனி ஒரு கிலோ மற்றும் ரொக்கத்தொகை ஆயிரம் ரூபாய், முழு கரும்பு ஒன்று, மேலும் வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் பத்தாம் தேதி டோக்கன் வாங்கியவர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. பை வழங்கப்படாததால் வரக்கூடிய நபர்கள் அனைவர்களும் பை வாங்கி கொண்டு வருமாறு இன்றைக்கு காலை முதல் குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுவிட்டது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் பை எடுத்துக்கொண்டு வரவும். மேலும் நாளைய தினம் பதினோராம் தேதி டோக்கன் வாங்கியவர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்கப்பட உள்ளது. பன்னெண்டாம் தேதி அன்று பரிசு கூப்பன் வாங்காதவர்கள், டோக்கன் வாங்காதவர்கள் யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து பெற்றுச் செல்லலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் கண்டு கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் நேரடி நேரலை.
நான்காவது மற்றும் ஐந்தாவது வார்டு கவுன்சிலர்கள் முன்னிலையில் பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய காலை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்த பின் இத்திட்டமானது தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
பத்தாம் தேதி பத்தாம் தேதி உள்ளவங்களுக்கு மட்டும் தான் இன்னைக்கு கொடுக்குறாங்க. நம்ம பதினொன்றாம் தேதி உள்ளவங்களுக்கு நாளைக்கு தான்.
பத்தாம் தேதி மட்டும் நமதூர் மக்கள் பெரும்பாலானோர் இன்று பத்தாம் தேதி டோக்கன் பெற்றவர்கள் வரிசையில் காத்து கொண்டிருக்கின்றனர். இந்நிகழ்ச்சியின் நேரலையை நீங்கள் கொடிநகர் தகவல் குழுமம் முகநூல் பக்கத்தின் வாயிலாக கண்டு கொண்டிருக்கிறீர்கள். பத்தாம் தேதி டோக்கன் பெற்றவர்கள் உடனடியாக நமது ரேஷன் கடைக்கு வந்து பொங்கல் தொகுப்பு பரிசினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறது தற்சமய நேரலை. நமதூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமதூர் கொடிநகர் தகவல் குழுமம் முகநூல் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளவும், மேலும் இன்ஸ்டாகிராமில் கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி என்ற ஐடியை ஃபாலோ அப் செய்து கொள்ளவும், மேலும் டெலகிராமில் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் நியூஸ் என்பதனையும் தாங்கள் பின்தொடரலாம். யூடியூப் சேனலில் கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி என்ற சேனல் துவங்கப்பட்டுள்ளது. நமதூர் நிகழ்வுகளை முழுவதுமாக முழு வீடியோக்களை காண கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
டோக்கன் பெறாதவர்கள் டோக்கன் பெறாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் பன்னெண்டாம் தேதி அன்று அனைவர்களும் பெற்றுக்கொள்ளலாம். தாங்கள் நேரடியாக பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு நமதூர் ரேஷன் கடைக்கு வந்து தாங்கள் பொங்கல் தொகுப்பு பரிசுகளை டோக்கன் வாங்காமலே பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நமதூர் பண்டாரி பகுருதீன் அண்ணன் வரிசையில் காத்து கொண்டிருக்கிறார்.
நமதூர் பண்டாரி.
இதோ அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருப்பவர் சதாம் ஹுசேன் அவர்கள், கழக போராளி. தாங்கள் நேரலையில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
மக்களுக்கு அடையாளம் காமிக்கிறது.
கரும்பு மற்றும் அறிவிக்கப்பட்ட அனைத்து பொருள்களும் முழுமையாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாத ஜாமான் வாங்காதவர்கள் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மாத ஜாமான்களும் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்துள்ளனர். தேவையில்லாத பேச்சுகளை தவிர்த்துக் கொள்ளவும். முகநூலில் நேரலையில் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் டோக்கன் பெற்றவர்கள் அனைவர்களும் வரிசையில் காத்து கொண்டு நிற்கின்றனர். பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காவது மற்றும் ஐந்தாவது வார்டு கவுன்சிலர்கள் முன்னிலையில் பொங்கல் தொகுப்பு பரிசு அனைத்தும் வழங்கப்பட்டு வருகிறது. நாளைய தினம் பதினொன்றாம் தேதி குறிப்பிடப்பட்ட நபர்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. மேலும் பன்னெண்டாம் தேதி அன்று பொருட்கள் வாங்காத அனைத்து நபர்களுக்கும், உதாரணமாக டோக்கன் பெறவில்லை என்றாலும் நேரடியாக வந்து உடனே பொருட்களை பெற்று செல்லலாம்.
கொடிநகர் தகவல் குழுமத்தில் ஐயையையையையையையைய தேவையில்லாத பேச்சு, வாய் விட்டே கிடக்காது போல இருக்கு. பெரும்பாரியான மக்கள்கள் முழுவதுமாக வந்து கொண்டிருக்கின்றனர். நமதூர் நான்காவது மற்றும் ஐந்தாவது வார்டு கவுன்சிலர்கள் அவர்கள் இருவருமே நமதூர் நியாய விலைக்கடையில் நின்று பொருட்களை வழங்கி கொண்டும் சரிபார்த்து கொண்டும் இருக்கின்றனர். நமதூர் மக்கள் நமதூர் மக்கள் தேவையில்லாத கூட்டத்தினை தவிர்த்து அழகான முறையில் வரிசையில் காத்து கொண்டு வாங்கி கொண்டிருக்கின்றனர்.
பத்தாம் தேதி டோக்கன் பெற்றவர்கள் மட்டும் பத்தாம் தேதி டோக்கன் பெற்றவர்கள் மட்டும் பொருட்களை வாங்குவதற்காக வரிசையில் காத்து கொண்டிருக்கின்றனர். மூடம்பா மூடம்பா ஏன்பா நேரலை ஓடிக்கிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? ஏராளமான மக்கள் காத்து ஏராளமான மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். பொருட்கள் வழங்கப்பட்டே வருகிறது. யாருமே வெளியில வரல. ஏன் ஏன் தாமதமாகுது? கொடிநகர் தகவல் குழும முகநூல் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளவும். மேலும் நமது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இன்ஸ்டாகிராமிலும் புதிதாக பக்கம் துவங்கப்பட்டுள்ளது, கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி என்ற பெயரில். அதனையும் ஃபாலோ அப் செய்து கொள்ளவும். மேலும் யூடியூபில் முழுமையான வீடியோவை காண்பதற்கு கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இத்துடன் இந்நேரலையானது நிறைவு செய்யப்படுகிறது. இதன் பிறகு இன்னும் சிறிது நேரத்தில் மத்ரபுல் ஹைராத் ஸ்கூலில் நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகள் நேரலை செய்யப்பட உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமதூர் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற கொடிநகர் தகவல் குழும வாட்ஸ்அப்பில் இணைந்திடுங்கள். மேலும் யூடியூப்பில் கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முகநூலில் கொடிநகர் தகவல் குழுமம் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.